அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். நம் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் எல்லாருக்கும் வாய்ப்புகள் என்பது அடிக்கடி வராது, ஆனால் எப்போதாவது வரும். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை நம்முடைய சோம்பேறித்தனத்தினாலேயோ நம்முடைய அறியாமையினாலேயோ இல்லை நம்முடைய மெத்தனத்தினாலேயோ அதை சரியாக பயன்படுத்த தவறிவிட்டால் திரும்ப அந்த வாய்ப்பு நம் வாழ்நாள் முழுவதும் வராமலே போய்விடக்கூடிய சூழல் ஏற்படும். அது நம்முடைய பிஸ்னஸாக இருக்கலாம், அது நம்முடைய வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அது நம்முடைய திருமண பந்தமாக இருக்கலாம். வாய்ப்புகள் பல விதத்தில் நம்மளை தேடி வரும்போது நாம் அதை சரியாக பயன்படுத்தாத பட்சத்தில் பின்னாடி வந்து அதை குறித்து யோசித்து ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். நாம் நிறைய பேர் சொல்லுவோம், நல்ல வாய்ப்பு வந்துச்சு, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன், நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு, தவற விட்டுட்டேன். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இப்போ உங்களை தேடி வந்து உங்கள் ஊரில் உங்கள் மாவட்டத்தில் சட்டப்பயிற்சி வகுப்பு எத்தனையோ நடத்துகிறோம். அப்போ நம்ம சேனலில் அறிவிப்பு கொடுக்குறோம், பொது வலைதளங்களில் நம்ம வெளியிடுறோம். இந்த மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வரோம், தருமபுரி மாவட்டத்துக்கு வரோம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வரோம், இந்த இடத்துல இந்த வகுப்பு ஃப்ரீயாக தான் நடத்துகிறோம், காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடத்துகிறோம், ஆல்ரெடி நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறீங்க அப்படிங்கிற அறிவிப்பை வந்து நம்ம வெளியிடுவோம். இதை பார்த்துட்டு அதை பயன்படுத்தி கொண்ட உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. பயன்படுத்திக்க மெத்தனம் காட்டுற உறவுகள் பின்னொரு நாளில் எங்கள் ஊருக்கு எப்போ வருவீங்க, எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வருவீங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தாலும் திரும்ப ஊருக்கு போக முடியாத ஒரு சூழல் கூட நமக்கு ஏற்படும். அப்படி ஒரு கடைசி வரைக்கும் சட்டப்பயிற்சி வகுப்பு இங்கே நடத்த முடியாத சூழல் கூட உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டோமே என்று சொல்லி நிறைய உறவுகள் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுறீங்க. இந்த மாதிரி வரும்போது எனக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. அது அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சரியாக நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ கூகுள் மீட் போடுறோம், அதே மாதிரி ஜூம் மீட் போடுறோம். அந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் சட்டப்பயிற்சி வகுப்பு நிறைய நம்ம நடத்தும் போது அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினா உங்களுக்கான நாலேஜும் சரி, உங்களோட விழிப்புணர்வு சரி, நீங்கள் அதிக அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஒரு ஸ்டோரி உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டுட்டாரு. தவற விட்டதுக்கு அப்புறம் அவர் அதை குறித்து ரொம்ப ஃபீல் பண்ணார். ஃபீல் பண்ணி உலக வரலாற்றிலேயே அவர் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழலுக்கு அந்த நிகழ்வு நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னால் மாற்றுக்கருத்தில். 1969 அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சி நாசா மூலம் வந்து அப்போலோ 11 அப்படிங்கிற விண்கலத்தை நிலவுக்கு செலுத்துகிறாங்க. அப்படி நிலவுக்கு செலுத்தும்போது அதில் 3 பேர் போகிறாங்க. அந்த 3 பேரில் எத்தனை பேர் பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த 3 பேர் பேரையுமே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். நேற்று நிறைய நண்பர்களுக்கு நான் தொலைபேசியிலும் சரி, நேரடியாக நான் சந்திக்கும் போதும் சரி, நிலவில் முதல் கால் வைத்தது யார் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன முதல் பெயர் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஏன்னா அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட பேரை உலக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா நாடுகள்லையுமே நிலவுக்கு முதல்ல போய் கால் வச்சது யாரான்னு சொன்னால் நீல் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை நீல் ஆம்ஸ்ட்ராங் பதிவு செய்திருக்கிறார். இந்த வாய்ப்பு நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கிடைச்சது. ஆனால் அது இன்னொருத்தருக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பு திடீரென்று நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடைக்கப்பட்டது. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. 3 பேர் நிலவுக்கு போகிறாங்கல்ல, இந்த 3 பேரில் அந்த விண்கலத்தை இயக்குகிறவர் மைக்கேல் ஹோலின்ஸ் அப்படிங்கிறவர், எட்வின் ஆல்ட்ரின் அப்படின்னு எல்லா அந்த 3 பேருக்குமே சீனியர் அவர் தான். அவர் கூட வந்து உதவியாளராக துணை விஞ்ஞானியாக தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் போகிறாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிலவை போய் அடைஞ்சிட்டாங்க. நிலவை போய் அடைஞ்ச உடனே நாசாவிலேருந்து விண்கலத்துக்கு வந்து காலிங். என்ன காலிங் அப்படின்னா, இந்த மாதிரி டோர் ஓப்பன் ஆக போகுது, டோர் ஓப்பன் பண்ணவா, ஆல்ரெடி வந்து நீங்கள் தயாராக இருக்கீங்க, நிலவில் கால் வைக்க தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிற கால் யாருக்கு முதல்ல வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா சீனியரான எட்வின் ஆல்ட்ரினுக்கு தான் வந்துச்சு. அப்போ அங்கேருந்து நாசாவிலேருந்து கேட்குறாங்க, எட்வின் ஆல்ட்ரின் நீங்கள் வந்து நிலவில் கால் வைக்க தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எட்வின் ஆல்ட்ரின் எஸ் நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. 9 8 7 6 5 4 3 2 1 0 அப்படின்னு சொல்லி அந்த கவுண்டிங் அப்படியே ஒவ்வொன்றா வர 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 எட்வின் ஆல்ட்ரினுக்கு அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கு. ஓகே, கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லும்போது எட்வின் ஆல்ட்ரின் நிலவின் மேல் பரப்பை பார்க்குறாரு. பார்க்கும்போது அது எப்படியோ ஒரு சேறு சகதியுமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றமாக இருக்குது. இதில் கால் வைத்தா நம்ம புதஞ்சு விடுவோமோ அப்படிங்கிற பயம் எட்வின் ஆல்ட்ரினுக்கு. இப்போ அவர் காலை வைக்க தயங்குறாரு, இறங்கலை. அங்கேருந்து தொடர்ச்சியாக கால் வந்துட்டே இருக்கு, என்னாச்சு ஏன் இறங்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எட்வின் ஆல்ட்ரினுக்கு பயம், பயங்கரமான பயம். அப்போ இறங்கலை அப்படிங்கிறத எட்வின் ஆல்ட்ரின் நான் இல்லை இறங்கலைன்னு சொல்லிட்டார். உடனே அடுத்த கால் யாருக்கு வருதுன்னா எட்வின் ஆல்ட்ரின் சூனியருக்கு வருது. சூனியர் யாரு? Neil Armstrong. Neil Armstrong நீங்கள் இறங்க தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் நான் ரெடின்றார் அவர், ஐ ஆம் ரெடி அப்படின்னும் போது அந்த கவுண்டிங் அதே ஸ்டார்ட் ஆகுது. கவுண்டிங் 0 அப்படின்னு சொல்லும்போது நீல் ஆம்ஸ்ட்ராங் நீங்கள் இறங்குங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் நீல் ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய பாதத்தை நிலவில் பதித்தார். அப்படி பதிக்கும்போது அவர் கண்ணை மூடிட்டாருன்னு சொல்கிறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு 2 நிமிடம் நாம் உயிரோட இருப்போமா இல்லையாங்கிற அந்த ஒரு விஷயத்திலே அவர் மெய்மறந்து நிற்கும் போது 2 நிமிடம் கழித்து அவர் கண்ணை மெதுவாக திறக்கும் போது எதுவுமே ஆகலை, நிலவுல கால் ஊன்றி நிற்கிறார். இப்போ தன்னுடைய சீனியரான எட்வின் ஆல்ட்ரினை பார்த்து, சார் நம்ம ஜெயிச்சிட்டோம் இறங்குங்கன்னு நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்றார். இப்போ ரெண்டாவதா கால் பதிச்சவர் தான் எட்வின் ஆல்ட்ரின். எட்வின் ஆல்ட்ரினுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, மிகப்பெரிய வாய்ப்பு, இந்த நிலவுல கால் வைப்பதற்காகவே பல மாதங்கள் எடுக்கப்பட்ட பயிற்சி. ஆனாலும் அந்த பொசிஷனுக்கு போன உடனே அந்த வாய்ப்பை எட்வின் ஆல்ட்ரின் தவறவிட்டார், பயன்படுத்த மறுத்து விட்டார். இதை குறித்து எட்வின் ஆல்ட்ரினே கருத்து எழுதியிருக்காரு, கருத்து சொல்லியிருக்காரு. எனக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்த தவறிய பட்சத்தில் உலக வரலாற்றில் என்னுடைய பெயர் பின்னோக்கி தள்ளப்பட்டது. இப்ப இந்த எட்வின் ஆல்ட்ரினுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நீல் ஆம்ஸ்ட்ராங்கு திடீர்னு கிடைச்ச உடனே நீல் ஆம்ஸ்ட்ராங்கு அதை சரியா பயன்படுத்திக்கிட்டார். அவரோட எய்ம் என்ன, நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட எய்ம் என்னன்னா, நிலவுல கால் வைக்க போறேன், வச்சுட்டு நம்ம செத்து போனாலும் உலக வரலாற்றுல நிலவில் கால் வைத்த முதல் மனிதன் நீல் ஆம்ஸ்ட்ராங், நம்ம செத்தாலுமே வரலாறு பேசமுடா அப்படிங்கிற ஒரு துணிவு தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கை நிலவில் கால் பதிக்க வைத்ததற்கான ஒரு சூழல். ஸோ இது போல நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால், உலக வரலாற்றில் எப்படி எட்வின் ஆல்ட்ரினுடைய சரித்திரம் பின்னுக்கு தள்ளப்பட்டதோ அது போல வாழ்நாள் முழுவதும் நாம் அதை திருத்தி எழுத முடியாத சம்பவங்கள் நம் வாழ்க்கையில நிகழ்ந்தேறும். ஆகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சரியாக உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகளை மிக சரியாக பயன்படுத்தும் போது வெற்றி கட்டாயம் நம்முடைய அருகிலே இருக்கும் என்பதை உறவுகள் மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு ஊக்கமூட்டும் ஒரு ஸ்டோரியோட உங்களுக்கு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.